ஹாய் வியூவர்ஸ், அடுத்து நம்ம இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா ரம்ஜான் ஷாப்பிங் த்ரீ பார்க்க போகிறோம். இது யாருக்கு போய் எடுக்க போனோம்னா என்னோட சிஸ்டரோட சன்னுக்கு தான் எடுக்க போனோம். நம்ம போயிருந்தது கிங்ஸ் ஷாப்பு புரசைவாக்கத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் இருக்கும். வெட்டிங் ஷூட் இருக்கும், formal, casual, party wear shirt மேலுக்கும் இருக்கும், ப்ளஸ் பாய்ஸ்க்கும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெகுலராகவே அவனுக்கு இங்கே தான் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக ப்ளைன் ஷர்ட் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க பாப்கார்ன் ஷர்ட் காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு அங்கே பாப்கார்ன் ஷர்ட் எடுத்தால் அது ப்ளைனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் மல்டி கலரில் வந்துச்சு. கிளாத்துமே அவன் தொட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் அவனுக்கு சைஸ் நாங்கள் தேடினோம், ஆனால் கிடைக்கல. ஸோ ரெண்டு மூணு பாப்கார்ன் ஷர்ட் எடுத்து அதை அவன் போட்டும் பார்த்தான். ஸோ என்ன எடுத்தான்றதை நம்ம ஆல்ரெடி சாரி, தாவானி, அதுக்கப்புறம் இது வந்து என்ன எடுத்தான்றதை தனியாக ஒரு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டரோட வெட்டிங் இப்போ தான் ஃபினிஷ் ஆச்சு. ஸோ எங்களோட சைட்லேருந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக அவளுக்கு சுடிதார்ஸ் பார்க்க போனோம். இது நான் பார்க்க போனது சிட்டி கேர்ள்ஸ் அண்ட் புரசைவாக்கத்தில் இருக்க அந்த ஷாப்பில் தான் பார்க்க போனோம். ஆனால் ரொம்ப ரேட் இப்போ புதுசாக ஆரம்பிச்சனால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. நான் பிளெயின் சுடிதார் ஒன்றே ஒன்று பார்த்தா ஒரு பர்பிள் அண்ட் சாண்டில் கலரில் இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கனால நம்ம வேறு ஷாப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரெஸ் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். பாய் பாய்.